அடுத்தடுத்து மரணங்கள், விபத்துக்கள். kantara 2'வில் தொடரும் அசம்பாவிதங்கள். காவு வாங்குகிறதா பஞ்சுருளி தெய்வம்? கன்னட திரையுலகில் பிரபல நடிகராக இருந்து வருபவர் ரிஷப் ஷெட்டி. இவர் இயக்கி நடித்த kantara திரைப்படம் 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வெளியாகி வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தை KGF படத்தை தயாரித்த hombale films நிறுவனம் தயாரித்தது. ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து வெளியான இந்த kantara படம் கன்னட மொழியில் மட்டுமின்றி தமிழ், இந்தி, மலையாளம் என பிற மொழிகளில் டப் செய்யப்பட்டு பான் இந்தியா மூவியாக வெளியிடப்பட்டது. பஞ்சூர்லி தெய்வத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் விவசாயிகள் தங்களின் நிலத்தில் பயிரிடப்படும் பயிர்களை காட்டுப்பன்றிகளிடமிருந்து காப்பாற்ற காட்டுப்பன்றிகளை வழிபடும் நோக்கில் எடுக்கப்பட்ட படம் என்பதால் படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இன்றும் கர்நாடக மாநிலத்தின் துளு பேசும் மக்கள் பின்பற்றி வரும் சடங்குகளில் முக்கியமான ஒன்றாக உள்ளது பூதகோலா என்ற தெய்வ வழிபாடு. காடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கும் தொடர்பை அடிப்படையாக வைத்து ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் இந்த படத்தை இயக்கியிருந்தார் ரிஷப் ஷெட்டி. 14 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. உலக அளவில் இந்த படம் ரூபாய் 400 கோடியை வசூல் செய்து சாதனை படைத்தது. முதல் பாகத்தில் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து kantara படத்தின் இரண்டாம் பாகமாக kantara chapter 1 படத்தை தற்போது ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்து வருகின்றார். முதல் பாகத்திற்கு முந்தைய கதையை கூறும் படமாக இரண்டாம் பாகம் அமைந்துள்ளது. 100 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்ற ஆண்டு தொடங்கி கர்நாடகாவில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு சிவமோகா மற்றும் அகும்பே ஆகிய பகுதிகளில் இடையே நடைபெற்று வருகின்றது. இந்த முதல் பாகத்தில் இடம்பெற்றிருந்த காட்சிகள் இந்திய சினிமாவிற்கே புதிதாக இருந்தது. இந்த நிலையில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பையும் தாண்டி படப்பிடிப்பில் நடக்கும் விபத்துக்கும் உயிரிழப்பும் தான் தற்சமயம் ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு வருகின்றது. kantara இரண்டாம் பாகம் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கிய போதே படக்குழுவினரை ஏற்றிச் சென்ற வாகனம் விபத்தில் சிக்கியது. ஆனால் அந்த விபத்தில் எந்த ஒரு உயிர் சேதமும் ஆகவில்லை என்றாலும் அதைத் தொடர்ந்து அந்த படத்தில் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞரான கபில் என்பவர் கடந்த மாதம் கேரளாவில் சௌபர்ணிகா நதியில் மூழ்கி உயிரிழந்தார். இதே படத்தில் நடித்து வந்த நகைச்சுவை நடிகர் ராகேஷ் புஜாரி கடந்த மாதம் தனது நண்பரின் திருமண நிகழ்ச்சியில் நடனமாடும்போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். அதைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்பு படப்பிடிப்புக்காக வந்திருந்த கேரள மாநில திருச்சூரைச் சேர்ந்த VGVK விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். இப்படி kantara இரண்டாம் பாகத்தின் பணிகள் தொடங்கியதிலிருந்தே விபத்து, அடுத்தடுத்து 3 பேர் உயிரிழந்துள்ள சம்பவங்கள் படக்குழுவை ஆட்டம் காண வைத்த நிலையில் தற்போது மற்றொரு விபத்து சம்பவமும் நிகழ்ந்திருக்கின்றது. சிவமோகா பகுதியில் உள்ள நீர்த்தேக்கத்தில் ரிஷப் ஷெட்டி உள்பட 30 பேர் கொண்ட படக்குழுவை ஏற்றிச் சென்ற படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஆழமற்ற பகுதியில் அந்த படகு கவிழ்ந்ததால் பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருப்பது என கூறப்படுகின்றது. இப்படி அடுத்தடுத்து நடக்கும் உயிரிழப்புகள் மற்றும் விபத்துக்களால் அனைவரும் பெரும் பீதியில் இருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் இது பஞ்சூர்லி தெய்வத்தை மையப்படுத்தி எடுக்கப்படும் படம் என்பதால் அச்சம் கொஞ்சம் அதிகமாகவே உள்ளது. மிக பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகி வரும் இந்த படத்தின் மீதுள்ள அச்சம் பீதி எல்லாம் எப்போது விலகும் என்றும் படம் திட்டமிட்டபடி அக்டோபர் மாதம் வெளிவருவதையும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் ரசிகர்கள்.